சம்ஸ்ரித காமதேனு. வெறும் வித்யையை மாத்திரம்தான் ஹயக்ரீவர் கொடுப்பார், பேச்சு மாத்திரம்தான் கொடுப்பார் அப்படிங்கிறது இல்ல. காமதேனு, காமதேனுன்னா அது அந்த காமதேனுங்கிற கறவை பசு, சொர்க்கலோகத்து பசு, அது கேட்டதையெல்லாம் கொடுக்கும். எந்த வரம் கேட்டாலும் அது காமதேனு கொடுக்கும். அந்த மாதிரிதான் இந்த ஹயக்ரீவருடைய கட்டாட்சமும் சம்ஸ்கிருதாளுக்கெல்லாம் காமதேனுவான சரஸ்வதியை கொடுக்கும். அதனால எல்லா பலன்களும் கிடைக்கும் இந்த ஹயக்ரீவ உபாசகர்களுக்கு. எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு புராணத்துல ஒரு கதை சொல்றான். பலி சக்கரவர்த்தி இருந்தாங்க இல்லையோ, பலி சக்கரவர்த்தி பிரசித்தம், வாமன புராணத்துல பிரசித்தம், வாமனர் திருவிக்கிரம கதையில பிரசித்தம். இது மகாபாரதத்தினுடைய கிலம்னு பேர் வச்சிருக்கிற ஹரிவம்ச புராணத்துல இருக்கு. ஹரிவம்ச புராணம் அப்படிங்கிறது நம்முடைய பூர்வாச்சாரியர்களுக்கு ரொம்பவும் உபாதேயமான புராணம். புராணங்கள் பதினெட்டு இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் நம்ம பூர்வாச்சாரியால் சமானமான பிரவாண்ய பிராபல்யத்தோடு பார்க்கறது இல்லை. ஆனா இந்த மோட்ச தர்மம், ஹரிவம்சம் இதெல்லாம் ரொம்பவும் உபாதேயம் நமக்கு நம்ம சம்பிரதாயத்துல. அதுல இருந்து உதாரணம் மேற்கோள் காண்பிச்சுட்டா அது நிச்சயமாக அதெல்லாம் சாத்விக புராணங்களோ இல்லையோ, அதனால அதுக்கெல்லாம் மதிப்பு அதிகம். ஹரி அந்த ஹரிவம்ச புராணத்துல வர்றது இந்த கதை. முழு கதையும் சொல்ல சொல்லாததுனால ஹரிவம்ச புராணத்துல நீங்களே பார்த்துக்கணும். அந்த புராணத்துல பலி சக்கரவர்த்திக்கு பிற்காலத்துல ஒரு பெரிய விபத்து ஏற்படுறது. அந்த விபத்துல நாகபாசங்கள், நாகபாசம்னா நம்ம ராமாயண கதையில கேட்டிருப்போம், ராம லக்ஷ்மணால இந்திரஜித்த நாகபாசத்தால கட்டி போட்டுட்டான் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒண்ணு நடந்துருத்து பலி சக்கரவர்த்திக்கு. பாம்பெல்லாம் அவனை சுத்தின்னு கொடுத்து அவன் தவிக்கிறான். அவன் தவிக்கச்ச அந்த இடத்துல ஒரு ரிஷி வரார். பலி சக்கரவர்த்திக்கு வேணும் வேணப்பட்டவர். பலி சக்கரவர்த்தியுடைய தவிப்பை பார்க்கிறார். அவனுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்றார். என்ன உபதேசம் பண்றார்? நாகபாசத்துல இருந்து விடுபடணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு உபதேசம் பண்றார். பெருமாளை தான் நீ சேவிக்கணும் அப்படின்ட்டு. இவன் ஏற்கனவே பகவத் பக்தன் தான், வாமனாவதாரத்துக்கு முன்னே கூட பெருமாள் கிட்ட பக்தி உள்ளவன் தான். அதனாலதானே தன்னுடைய தலையையே காமிக்கிறான் அவருடைய மூன்றாவது அடிவைப்புக்கு. அந்த பலி சக்கரவர்த்தி இப்ப நாகபாசத்துல கட்டுண்டு தவிக்கிச்ச ரிஷி சொல்றார், பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்ட்டு. எந்த பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணலாம் அப்படின்னா, நாகபாசத்துல இருந்து விடுபடுறதுக்கு பொதுவா வைனதேயன், கருடன், சுபர்ணன் அவனை கூட்டா பாம்பெல்லாம் பறந்து விடும். அப்படிதான் ராமாயண கதையில பிரசித்தமாயிருக்கு. அந்த கருடன் தான் வர யுத்த பூமிக்கு. ஆனா இவர் பெருமாளேன்னு சொல்றாரு அப்படின்ட்டு கருடனுக்கு பதில் இவர் பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணுன்னு சொல்றாருன்ட்டு யோசிக்கிறான். அந்த கருடனுக்கும் ஆராத்திய தெய்வமான ஒரு பெருமாள் ஹயக்ரீவன்.
கருடன் ஹயக்ரீவ உபாசகன். கருடன் தான் சுவாமி தேசிகனுக்கு, இது மூணாவது கதையா பின்னால பார்க்க போறோம் இன்னைக்கு அவகாசம் இருந்தால். சுவாமி தேசிகனுக்கு கருடன் தான் ஹயக்ரீவ மந்திரத்தையே உபதேசம் பண்ணுகிறான். ஹயக்ரீவ ஆராதனம் பண்ண சொல்லி விக்கிரகத்தையும் கொடுக்கறதா கதை வருது. அப்படி கருடனுக்கும் உபாசியனான ஹயக்ரீவ பெருமாளை நாம் ஸ்தோத்திரம் பண்ணினால் ஹயக்ரீவனுக்கு இன்னொரு உபாசகனான கருடனுடைய அருள் நமக்கு கிடைக்கும், இந்த நாகபாசங்கள்லாம் போயிடும் அவனுக்கு தோணித்து அவன் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்கிறான் ஹரிவம்ச புராணத்திலே. ஜலசையாம் உபாசீனஹ யோக நித்ராமுபாகதஹ லோகான் சிந்தயதே பூயஹ தேன சத்யேன மோக்ஷய. ஜலத்தையே படுக்கையாக கொண்டு அங்கே இருந்து யோக நித்ரையை அடைந்த நீர் லோகங்களை பற்றியே உம்முடைய யோக நித்ரையிலே சிந்தனம் பண்ணி கொண்டிருக்கிறீரே, அந்த சத்தியத்தினாலே, இந்த கதையில் இருக்கிற சத்தியத்தினாலே என்னை மோட்சய பாம்பு பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறான். தானவாபியாம் ஹிருதா வேதாஹ பிரம்மண பஷ்யத புரா பரித்ராதா ஸ்வயா தேவ தேன சத்யேன மோக்ஷய. ஹே தேவனே, இரண்டு தானவர்கள், தானவாபியாம் த்விவசனம், ரெண்டு அசுரர்கள் வேதத்தை திருடி கொண்டு போய்விட்டார்கள். பஷ்யதா பிரம்மணா, பிரம்மா சதுர்முக பிரம்மா பார்த்துட்டே இருக்குச்சு, அவன் கண்ணெதிரையே திருடிண்டு போயிட்டார்கள். முன்ன ஒரு கதை இப்படி இருந்தது. அப்பொழுது நீதானே பரித்ராதாக காப்பாற்றி கொடுத்தா கொடுத்தாய். அந்த சத்தியத்தின் மேலே தேன சத்தியேன மோக்ஷய, என்னை நாகபாசத்திலிருந்து நீர் விடுவிப்பீராக. இந்த மாதிரியாக ஸ்தோத்திரங்களை பண்ணுகிறான். ஹயக்ரீவ ஸ்தோத்திரமாக ஹரிவம்சத்திலே வருகிற கதை பலி சக்கரவர்த்தி. அதனுடைய பலனாக அவனுக்கு அந்த ஆபத்திலிருந்து மோட்சம் ஏற்படுகிறது.